வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். சில வீடுகளில் புலப்படாத வாஸ்து தோஷத்தால் பாதிக்கப்பட்டால் அந்த வீடுகளில் வசிப்பவர்களுக்கு தொழில் வளத்தில் குறை ஏற்பட்டு செல்வ வளம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வரும். சரியான வருமானம் ஏற்படாது, வருமான இழப்பு ஏற்படும், தொழில் மேன்மை அடையாது, தொழில் சார்ந்த விஷயங்களில் முடக்கம் ஏற்படும், தொழில் செய்யும் இடங்களில் பலதரப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும், நிம்மதியாக தொழில் செய்ய இயலாது, தொழில் செய்யும் இடத்தில் மரியாதை குறைந்து கொண்டே வரும், மதிப்பு இருக்காது, மன கஷ்டத்துடன் வேண்டா வெறுப்பாக தொழில் செய்ய நேரிடும். இப்படிப்பட்டவர்கள் காளியின் அம்சமான நீலி அவுரி என்ற மூலிகை மூலிகை மூலிகையின் கொண்டு வந்து வீட்டில் வளர்த்து வந்தால் அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி செல்வ வளம் ஏற்படும், தொழில் மேன்மை ஏற்படும், தொழில் செய்யும் இடங்களில் மரி மதிப்பும் மரியாதையும் கூடும், தொழில் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே வரும். நன்றி, வணக்கம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.